ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி ரசம் வச்சாலும் டேஸ்ட்டு வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரசம் வைக்க என்னென்ன பொருள் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நீங்கள் அதிகமாக கூட எடுத்துக்கலாம், ரொம்பவும் நல்லது தான். நாட்டு பூண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்ல மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது கூடவே காரத்துக்காக மூணு காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, பச்சை மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது கூடவே நான் வந்து சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையெல்லாம் இப்போ நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப ஃபைனாக அரைக்காதீங்க, ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இருக்கட்டும், நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி எந்த பாத்திரத்தில் நீங்கள் ரசம் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ரசத்துக்கு அரைச்சி வச்சோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க, வெளியில் தெறிக்கும். ஸோ மேலெல்லாம் பட வாய்ப்பு இருக்குது, சேஃபாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். முன்னாடியே ஒரு கப் தண்ணி சேர்த்தாச்சு, இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதோட புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணி வைக்க வேணாம். தண்ணி சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்ததும் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. தூவிட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நமக்கு வந்து சிம்பிளாக அண்ட் ஈஸியாக அதே டைமில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரசம் ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸும் செய்யலாம், அதே போல் பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.